நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி 12. ஜெகன் விஸ்வா அருந்ததி தம்பதியினரின் ஒரே மகன். மிடில் கிளாஸ் வாழ்க்கை வாழும் சாதாரண குடிமக்களே. ஆனால் ஆசைகள் மட்டும் மிக பிரம்மாண்டமாய். அக்காலத்தில் கணவன் வேலைக்கு செல்வார், மனைவிக்கு வீட்டு பொறுப்பு. அதனாலே 7ம் 8மாக குழந்தைகளை பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்க்கை வாழ்ந்தனர். இப்பொழுதோ விலைவாசி, அத்தியாவசியம், வீண் ஆடம்பரம் மற்றும் பெருமை என அதீத தேவைகள் இருக்க இருவரும் உழைத்தே தீர வேண்டிய கட்டாயமாகி போக இவர்களும் இருவரும் வேலைக்கு சென்றனர். குழந்தை பெற்றெடுக்க வளர்க்க நேரம் இல்லாததால் ஒன்றோடு நிறுத்தி கொண்டனர். ஒருவனாக இருந்ததாலோ என்னவோ அவர்கள் மொத்த கவனமும் அவனை நோக்கியே இருந்தது. இதை வேறு மாதிரியும் சொல்லலாமே, அவர்கள் ஆசைகள் கனவுகள் அனைத்தும் அவன் மேல் திணிக்கப்பட்டது என்று. சரி, எதுவோ ஒன்று, அது அவரவர் பார்வை குறைகள். கௌரவம், பெருமை, இதற்காகவே பணக்கார வர்க்கம் படிக்கும் பள்ளியில் ஜெகனை சேர்த்து விட்டார்கள் பெற்றோர்கள். முதலில் அவனுக்கு எதுவும் புரியவில்லை என்றாலும் பின் நாட்களில் நன்றாகவே புரிந்தது அவர்களுக்கும் இவனுக்கும் உள்ள வித்தியாசம். நரி என்னதான் வேஷம் போட்டாலும் சிங்கமாகி விடாது என்பதை உணர்ந்து கொண்டான். அவர்கள் கையில் காசு தண்ணீராய் கரையலாம், நம் செலவிற்கு பணம் கிடைக்குமே தவிர வீண் செலவெல்லாம் முடியவே முடியாது என்று நினைத்தவன் வகுப்பறையில் மாணவர்கள் நிறைய இருந்தாலும் அவன் தேவையின்றி பேசுவதையும் தவிர்த்து இருந்தான். அவர்கள் இஷ்டத்திற்கு ஊர் சுற்றுவதும் செலவழிப்பதும் ஆடம்பரமும் இவனை அச்சம் கொள்ளவே வைத்தது. இவன் தன்னை தானே தனிமைப்படுத்திக் கொள்ள இவன் தனிமையை இனிமையாக்கியவன் தான் சர்வஜித். ஏ பி என்று 2 செக்ஷன்கள் இருந்த கிளாஸ் ரூம் இருக்க 8ஆம் வகுப்பு மாறும் பொழுது ஜெகன் ஏ செக்ஷனிலிருந்து பி செக்ஷனுக்கு மாற்றப்பட, ஏற்கனவே தேவைக்கு மட்டுமே வாய் திறப்பவன் புதிய வகுப்பறையில் வாய் திறப்பதையே நிறுத்தியிருந்தான். ஒரு நாள் அவன் அருகில் வந்து அமர்ந்து தன்னை அறிமுகம் செய்து கொண்டான். நான் சர்வா, உன் பேரு? ஜெகன் என்று தயக்கத்துடன் இவன் கூற, நானும் உன்ன மாதிரி தான், எனக்கும் அதிகமாக பேசுறது பிடிக்காது. என்ன மாதிரியே ஒருவனை பார்க்க இன்ட்ரெஸ்டிங், அதுதான் உன்கிட்ட பேச வந்தேன். அவன் கூறியதை கேட்டு மென்னகை புரிந்தான் ஜெகன். அன்றிலிருந்து ஆரம்பம் செய்ததுதான் அவர்களுடைய நட்பு. வீட்டில் வசந்த் என்றால் பள்ளியில் ஜெகன். இப்படி இவர்கள் நட்பு வளர்ந்து வர சர்வஜித் படிப்பு முடிந்து தன் தந்தை தொழிலை கையில் எடுக்கும் போது தனக்கும் இடம் வளமாக இருவரையும் இணைத்து கொண்டான். ஜெகனிற்கு முக்கியமான பொறுப்பை கொடுக்க வசந்தை தன்னோடே வைத்து கொண்டான். அதைவிட வசந்த் அதை விரும்பினான் என்று கூறலாம். இவர்களிடம் ஒரு புது பிரான்ச் ஓபன் செய்து அதன் நிர்வாகத்தை கொடுத்திருக்க அதை தன் தலைமையில் சிறப்புற செய்ததோடு தந்தையின் அதீத சுமைகளையும் முன்னின்று குறைத்து விட்டான். ஓடிக்கொண்டே இருந்தவர் சற்று இளைப்பாற இடம் கிடைத்தது போல் இருந்தது. ஆனால் காலம்தான் அவர்கள் மொத்த நிம்மதியையும் நிலைகுலைத்து விட்டதே. சித்தார்த்தனின் போட்டி கம்பெனி தேவநாதனுடையது. அவர்கள் இருவருக்கும் இடையில் எப்பொழுதும் ஆரோக்கியமான போட்டி இருந்து கொண்டேதான் இருந்து வந்தது பல வருடங்களாக.
போட்டி இருந்ததே தவிர இருவருக்குள்ளும் வீண் பகைமை இருந்தது இல்லை. அது மூத்த தலைமுறை இருந்தவரை. சர்வஜித்தின் கையில் சித்தார்த்தன் பொறுப்பை கட்டியது போல் தேவநாதன் அவர் மகன் அர்ஜுனிடம் தன் பொறுப்பை சாட்டியிருந்தார். சித்தார்த்தன் தனது முதலிடத்தை தக்க வைப்பது போல் தேவநாதனும் தனது முயன்றும் முதல் நிலை நாடினாலும் இரண்டாம் இடத்தை மட்டுமே தக்க வைத்து இருந்தார். சீரான வேகத்தில் சிறப்பாக சென்று கொண்டிருந்த பயணம் இளையவர்கள் கையில் சென்ற பிறகு சீறி பாய துவங்கியது. அர்ஜுன் ஒன்றும் பழக்கம் இல்லாதவன் இல்லை. சர்வஜித்தின் பள்ளியிலேதான் அவனும் பயின்றான். சர்வா மனதில் எதுவும் இல்லை என்றாலும் அர்ஜுன் மனது சிறு கோபத்துடனே அவனை நோக்கும். முதலில் தன் தந்தை அவன் தந்தையிடம் போட்டி போட்டு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் என்றால் இவனும் சர்வாவோடு போட்டி போட்டு படித்து அவன் முதலாவதாக இருக்க இவனுக்கு இரண்டாம் இடமே கிடைக்கும். இவன் போட்டி போட்டு படித்தான். சர்வா ஒவ்வொன்றையும் புரிந்து விரும்பி படித்ததால் அவனுக்கு ஒரு முறை படித்தாலே மனதில் பதிந்து விடுகிறது. இதற்கு யாரை குறை கூற? ஆனால் ஒரு விஷயத்தில் அவன் சர்வாவை மிஞ்சினான். அவன் எந்த விளையாட்டுகளிலும் கலந்து கொள்ள மாட்டான். இவன் அனைத்திலும் கலந்து வெற்றி பெற, நான் தான் ஸ்போர்ட்ஸ்ல எப்பவுமே ஃபர்ஸ்ட், இதுல நீ என்ன நெருங்க கூட முடியாது என்று பீற்றிக்கொள்வான். அதை கேட்டுவிட்டு சர்வா கடந்து விடுவான். ஜெகன் தான் ஒரு முறை கேட்டான், ஏன் சர்வா ஸ்போர்ட்ஸ் பக்கமே போக மாட்டேங்கிற, தோத்திடுவோன்னு பயமாடா? மென்மையாக சிரித்தவனோ அசால்ட்டாக, எனக்கு விருப்பம் இல்லடா, ஓடுறது குதிக்கிறது தாவுறதுன்னு எனக்கு அதில் விருப்பம் இல்லை, அதனால தான் அந்த பக்கம் நான் போகிறதில்ல. ரொம்ப நல்லவன்டா நீ, எல்லாத்துலேயும் போய் நுழைஞ்சி எல்லா டென்ஷனையும் தலைக்கு ஏற்றுற ஆளு நான் இல்லைப்பா. போதுங்கிற மனசை பொன் செய்யும் வந்து தெரியுமா, இதில் தத்துவம் வேறையா என அவன் சலித்து கொள்ள அவன் வெடித்து சிரித்தான். அதில் ஜெகனும் கலந்து கொண்டான். இவர்கள் போட்டி இப்படியே தொடர ஜெகன் வாழ்வில் தென்றல் வீசியது இஷானியை பார்த்தபோதுதான். முதல் முதலில் ஒரு ஆர்டரை அவர்கள் வென்றபோது துள்ளி கொண்டு அலுவலகத்தில் வந்து சேர்ந்தாள். கங்க்ராட்ஸ் ஜித், ஃபர்ஸ்ட் பால்லையே சிக்ஸ் அடிச்சு தூள் பண்ணிட்டீங்க போங்க என கைகளை பற்றி குலுக்க அவள் அலட்டலிலும் ஆறாவரத்திலும் அங்கேயே விழுந்து விட்டான் ஜெகன். அவளை பார்த்த உடனே மனதில் பட்டாம்பூச்சி பறந்தது, கனவுகளில் வண்ணம் படர்ந்தது. ஆனாலும் அவள் சர்வஜித்திற்கு அத்தை மகள் என்று தெரிந்ததும் அவன் மொத்த மகிழ்ச்சியும் கொஞ்சம் ஓரமாய் ஒளிந்து கொள்ள அவள் வரவும் வாரம் ஒரு முறையாவது இருக்க மனதில் தைரியத்தை வரவழைத்து ஜெகன் கேட்டே விட்டான். ஆம் சர்வா, உனக்கு அதிர்ஷ்டம் மச்சம் எங்கேயோ இருக்குடா. அதை கேட்ட சர்வா மட்டுமல்ல வசந்தும் சிரிக்க துவங்க, ஏண்டா மச்ச ஆராய்ச்சியில இறங்கிட்ட? பின்ன என்ன, பிறந்து வளர்ந்து மாளிகை, பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மாளிகையில, நீட்னா கைக்கு கிடைச்சிடும் எல்லாமே. வேலை தேடி அலைய வேண்டிய கஷ்டம் கூட இல்லை. அப்பாவே எல்லாத்தையும் செட் பண்ணி கையிலேயே கொடுத்துட்டாங்க. அதுலேயும் சக்சஸ். மொத்தத்தில் முடிசூடா கிங் பாணி.
பக்கத்துல கிச்சன் கூட இல்லை, ஆனாலும் தீர விட அதிகமா இருக்கே சர்வா என்று வசந்த் தன் மூக்கின் முன் கைகளை வைத்து ஆட்ட அங்கு சிரிப்பலை. நான் ஒன்றும் தீயலப்பா, பொதுவா கருத்தை சொன்னேன். அடுத்து பாரு, பொண்ணுக்கு அவன் அவன் நாயா பேயா அலையிறான். அதுலயும் அத்தை பொண்ணு லட்டு மாதிரி இவன் முன்னாடி வந்து நிக்குது. அதுதான் சொன்னேன். டே டே டே, இதுவரை சொன்னது எல்லாம் சரிதான். ஆனா திருமணம் நீ சொல்ற மாதிரி கிடையவே கிடையாது. அவ அத்தை பொண்ணு, அவ்வளோதான். எனக்கு அவ மேல விருப்பமெல்லாம் கிடையாது என்று கைவிரிக்க, நிஜமாவாடா என்று கண்ணில் ஆசைகளை வைத்து ஜெகன் கேட்க, அதை அறியாமல் லேப்டாப்பில் முகம் புதைத்து இருந்தவனோ, இதுல என்னடா நிஜம் போய் வேண்டியிருக்கு, எனக்கு இஷா மேல என்னைக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அம்மாடியோ என்று பெருமூச்சு விட்டான் ஜெகன். மனதில் மீண்டும் பட்டாம்பூச்சி பறக்க துவங்கி இருந்தது. என்னதான் இருந்தாலும் பணக்கார வர்க்கத்தில் இருக்கும் பெண் தன்னை நேசிப்பாளா, தன்னை விரும்புவாளா என்று எண்ணம் தோன்ற தன்னிலையை நினைத்து மருகினான். தன் மனதை மறைத்து கொண்டு தன் வேலையை தொடர்ந்தான். அவன் வேலை செய்ய துவங்கினான். வெறியோடு செய்ய துவங்கினான். தன் நிலையை உயர்த்தி ஆக வேண்டும் என்ற வெறி. தன் நிலை உயர்ந்தால் கண்டிப்பாக அவள் தன்னை மறுக்க வாய்ப்பில்லை என்பது அவன் எண்ணம். கடவுள் கூட அவனுக்கு துணை செய்தார் இந்த விஷயத்தில். யாருமே சற்றும் எதிர்பார்க்காத நிகழ்வுதானே அந்த விபத்தும் சித்தார்த்தன் மற்றும் சர்வாவின் நிலையும். என்றும் சேவகனாக இருந்த சேதுபதிக்கு நாயகனாகும் ஆசை இருந்த போதும் அதற்கு இந்த சந்தர்ப்பம் நன்கு அமைந்துவிட அனைத்தையும் ஆழ நினைத்தாரே தவிர ஆளும் சக்தி அவரிடம் இல்லாமல் போனது. நிர்வாக பொறுப்பில் தலைமை ஆட்டம் கண்டுவிட பாரம் தாங்காமல் விழி பிதுங்கி அவர் நிற்க, குடை சாயும் நேரத்தில் சாய விடாமல் தாங்கி பிடித்து இருந்தான் ஜெகன். சர்வாவின் கூடவே நின்று தொழில் பயின்றதால் எப்படி எதை செய்ய வேண்டும் என்று அறிந்து செயல்பட நேரான பாதையில் சீராக சென்றது தொழில். சேதுபதிக்கே வியப்புதான். நான் தலைமை தாங்க நினைத்து அனைத்தும் தவிடுபடி ஆகிவிடுமோ என்று பயந்து இருந்தவர் ஜெகனை தன்வசம் இழுக்க நினைக்க, அவனோ இப்போதைக்கு இவரை தாஜா செய்தாதான் நாம் சரியாக செயல்பட முடியும் என்றுணர்ந்து, இதை இப்படி செய்யணும் சார், அதை அப்படி செஞ்சீங்கன்னா சரியா வரும், உங்க அனுமதி இல்லாம நான் எதுவுமே செய்ய மாட்டேன் சார் என்று தலைமேல் ஏசியை ஆன் செய்துவிட அவரும் குளிர்ந்து அவனுடைய நிர்வாகத்தில் தலையீடு இல்லாமல் நகர்ந்துவிட ஏற்றம் இரக்கம் இன்றி நடுநிலையோடு சென்றது. சித்தார்த்தனும் அதை கவனித்து அமைதியாகிவிட்டார். தனது சாம்ராஜ்யத்தை கவனித்தபடி தனது வாரிசை கவனிப்பது முக்கியம் என அவரும் ஒதுங்கிவிட்டார். அவனது திறமையை பார்த்து முதலில் வியந்து பின் பேச்சில் வீழ்ந்து இன்று அவன் வசமாகி இருந்தாள் இஷானி. சித்தார்த்தனும் சர்வாவும் இல்லாது போக இவனிடம் பொறுப்பு இருந்ததால் தோல்வி இல்லாமல் தான் அனுபவித்த அத்தனையும் அப்படியே கிடைக்கும் என்பதை உணர்ந்து அமைதி காக்க ஈஷா அவனிடம் தன் நாட்டம் என்று கூற அவ்வளவுதான். இனி சிந்தாமல் சிதறாமல் அவ்வளவும் தனக்கே என்று தடையில்லாமல் அவர்கள் காதலுக்கு பச்சை கொடி காட்டிவிட்டார் சேதுபதி. தன் பழைய நினைவுகளை ஒரு முறை ரீவன் செய்து பார்த்துவிட்டு நிகழ்காலத்திற்கு வந்து சேர்ந்தான் ஜெகன். இப்பொழுது அவன் அருகில் ஈசானி. பெற்றோர்களை வியந்து பாராட்டும்படி ஆடம்பரமான சொந்த பிளாட்டும் காரும் என்று தன் வசதியை பெருக்கி இருந்தான் ஜெகன். அவளுடைய ஆசை எதுவுமே தடையின்றி நடக்கும் அளவு வசதியும் வருமானமும் ஜெகனிடம் இருக்க அவனை மறுக்க எந்த தடையும் இல்லை ஈசானிக்கு. ஆகவே ஜெகன் தன் விருப்பத்தை கூறிய போது சந்தோஷத்துடன் சம்மதம் தெரிவித்தார். சர்வா இந்த நிலையில் இருக்கும்போது நம் திருமண பேச்சு இப்போதைக்கு வேண்டாம் என்று, அது மட்டும் இல்லாமல் படிப்பு பொறுப்பு என்று கண்ணியம் கட்டுப்பாட்டோடு இதுவரை இருந்ததால் இப்பொழுது தடையின்றி காதல் செய்வோம் என்று காதல் வானில் சிறகுகள் இன்றி பறந்து திரிந்து கொண்டு இருந்தன. இப்பொழுது சர்வாவிற்கு திருமணமானதால் இவர்களுடைய திருமண பேச்சிற்கு எந்த தடையும் இன்றி போக அவன் இதற்கும் சம்மதித்திருந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.